இனிமே உன் ஜனங்க கோபத்துல ஓட்டு போடணும்னா சோப்பு சின்னத்துல நூறு ஓட்டு, சீப்பு சின்னத்துல இருநூறு ஓட்டு போட முடியும். அவ்வளவுதான். என் ஒருத்தனை எதிர்த்து ஒரு தொகுதியில நின்னு உன்னால என்ன பண்ண முடியும்? அடுத்து வரப்போற என் ஆட்சி எதிர்க்கட்சியே இல்லாத ஆட்சி. இது புதுமையா இல்ல?
இப்ப தெரியுது, நீங்க ஒருத்தர் அரசு இயந்திரம் இல்ல, அந்த இயந்திரத்தோட சின்ன சக்கரம் தான் நீங்க. இப்ப மாத்த வேண்டியது அந்த ஒரு சக்கரத்தை இல்ல, மொத்த மெஷினை. உங்க தொகுதியில உங்களை எதிர்த்து நிக்கணும்னு மட்டும்தான் நினைச்சேன். இப்ப சொல்றேன், உங்க தொகுதியில மட்டும் இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் என் ஆளுங்களை நிறுத்துறேன்.